நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே இந்த நாய்க்கூடை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஏற்கனவே அந்த நாய்க்கூடு வேலை நடக்கும்போது நான் போட்டிருந்தேன். நாய்க்கூடு வேலை முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 90% மேலே கிட்டத்தட்ட முடிஞ்சது மாதிரி தான். இதில் சீட்டு மட்டும் போடணும். சீட்டு நாய் வந்ததுக்கு பிறகு போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சீட்டை வாங்கி அந்த பக்கம் வச்சிருக்கிறேன். சரி பிறகு போடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். நாய் பார்க்கலாம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கிறேன். நாய் கிடைக்கல எனக்கு. நான் பார்க்குறதே சோசியல் மீடியாவில் போட்ட சமயத்தில் நிறைய பேர் கோம்பை வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கோம்பை தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். கோம்பை எனக்கு கிடைக்கல. சரி கோம்பை கிடைக்கல, கன்னி சிப்பிப்பாறை அந்த மாதிரி ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அதுவும் கிடைக்கல. இப்போது சமீபத்தில் ராஜபாளையத்தில் என்னுடைய நண்பர் ஒருத்தர் பேசியிருந்தார். நாய் இருக்குது அப்படின்னு சொன்னார். நான் கிளம்புறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னால் சொன்னார், அந்த நாயை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோகமாக போயிடுச்சு. கோம்பை, கன்னி, சிப்பிப்பாறை டாக் ஏதாவது பக்கத்தில் இருந்தாச்சுன்னா எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. ஏற்கனவே நான் இன்னொன்று சொல்லியிருந்தேன், டாகை கூட அவனே அடைச்சி போடுவேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அவனை அடைச்சி போட்டுடலாமான்னு பார்க்குறேன். போட்டுடலாமா?
சீட் இல்ல, பாத்ரூம் இல்ல.
சீட்டு ஒன்றும் சீட்டுக்கு ஒரு பழைய அந்த அந்த ஏற்கனவே அங்கே ஒரு சீட்,
சீட் இல்ல, பாத்ரூம் இல்ல, பெட் இல்ல.
பாத்ரூம் உனக்கு பிரச்சனையே கிடையாது. இதில் ஒரு ஓட்டை இருக்குது, அதுலேயே உனக்கு போய் போனால் போதும். பெட்டுக்கு அதுலேருந்து ஒரு தலையணை கொண்டு உனக்கு போட்டு தரேன். வேறு ஏதாவது வேணுமா? வசதி பண்ணி தரணுமா?
வேற ஏசி.
ஏசி இயற்கை காற்று நிறைய கிடைக்கும், உனக்கு ஏசியெல்லாம் தேவையில்லை. ஓகே, அப்போ என்ன பண்ணுறேன்னா இதை லாக் பண்ணிவிட்டு ஒரு பூட்டு போட்டு லாக் பண்ணிடு, நீ உள்ளே இருந்துரு. ஓகே,
நான் இப்படி சாடி வந்துருவேன்.
விழுந்துடாத விழுந்துடாத. ஓகே, இனி அடுத்ததாக நாய் கிடைச்சதுக்கு பிறகு அடுத்த வீடியோ போடுறேன். மீண்டும் சந்திப்போம். மகிழ்ச்சி.